குட்டி, என்ன மாட்டேங்க சாப்பாடு ஏதோ கரண வித்தியாசமாக செய்கிறேன்னு சொன்னீங்க.
இன்றைக்கு எல்லாருக்கும் லீவு தானே சின்னாக்களுக்கும்.
ஆ
அப்போ காலை மேலே எப்பவும் புரோட்டீன் இருக்கிற உணவுகளை சாப்பிட்டோம்னா நல்லது.
ஆ
தோசை தான். தோசையில் என்ன புரோட்டீன்னு கேட்டிங்கன்னா, நான் இன்றைக்கு கடலை, பயறு, உளுந்து, கவுப்பி, பருப்பு இப்படி இதுவெல்லாம் சேர்த்து ஒரு புரோட்டீன் தோசை செய்கிறேன்.
ம் ம் ம்
அப்போ அது உடம்புக்கு ஆரோக்கியமாயும் இருக்கும். இந்த கார்போஹைட்ரேட் உணவுகளை சாப்பிடாம இப்படி புரோட்டீன் இருக்கிறதுல சாப்பிட்டா நல்லது.
ம் ஆ
இந்த தோசை வந்து உடனே இதை இப்போ எடுக்கக்கூடாது. என்னென்னா கடலை, பயறு, உளுந்து எல்லாம் ஊற போட்டது தானே.
ம் ஆ
இது மேலே எண்ணெய் விட போகிறேன். நல்லெண்ணெய்
நல்லெண்ணெய், சீசம் ஆயில், நல்லெண்ணெய். ஆஹா.
நல்லெண்ணெயும் விட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டால் நல்ல மொறு மொறுப்பாக வரும்.
ம் என்னென்ன போட்ட நீங்கள்?
இது இது வந்து அதான் கடலை, பயறு, கவுப்பி, உளுந்து, ப பருப்பு, மற்றது ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயமும் போட்டு ஊற வச்சேன் நான்.
ஆ ஆ ஆ ம் ஆ
ஊற வச்சுட்டு நேற்று இரவு ஊற வச்சேன் நான்.
ம்
இன்றைக்கு இதை எடுத்து அரை புளிக்க வைக்க தேவையில்லை.
புளிக்க அரைச்சி உடனே புளிக்க வைக்க தேவையில்ல என்ன?
உடனே இப்போ இன்றைக்கு இப்போ அரைச்சேன்னா அரைச்ச உடனேயே சுடலாம் தோசையை.
ம் ஆ இதுக்கு தொட்டுக்கொள்றதுக்கு என்ன சா கறி வச்சுக்கிறீங்க?
இதுக்கு தொட்டுக்கொள்றதுக்கு கருவாட்டு குழம்பு வச்சிருக்குது.
ம் ம்
இது நேற்று வச்ச கருவாட்டு குழம்பு. கருவாட்டு குழம்பு பழைய கருவாட்டு குழம்பு சாப்பிட அந்த மாதிரி இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ ஆ
கருவாட்டு குழம்பும் தோசையும்.
ம் ஓகே.
இந்த தோசை வந்து கொஞ்சம் மீடியம் ஹீட்டில் விட்டு நல்லா அவிய விடணும்.
ஆ ஆ
சாப்பிட்டீங்கன்னா நீ இந்த தோசை கணக்கு சாப்பிட தேவையில்லை.
ஆ ரெண்டு
ரெண்டு தோசை சாப்பிட்டாலே அந்த அளவு உங்களுக்கு உடம்புக்கு அவ்வளவு ஹெல்த்தி தான், அவ்வளவு ஆரோக்கியமானது, அவ்வளவு சத்து.
ஹெல்த்தி தான். ம் பார்க்கவே அந்த தானியங்கள்லாம் தெரியுது என்ன, நல்ல மொறு மொரண்டையும் இருக்கும் என்ன?
கணக்கு சாப்பிட தேவை. ம் ஓ இது என்னென்ன போட்ட நான் இந்த வீடியோவை இதில் நினைச்சு வர்றேன்.
ம்
இதில் எவ்வளோ எவ்வளோ போட்டிருக்கிறேன்னு என்னன்றதை சொல்லு.
ஆ நான் சரி, அதை பார்த்து நீங்களும் செய்யுங்க.
அதை செய்து பாருங்க, செய்யுங்க. என்னண்டா இது உடம்பு உடலுக்கு ஆரோக்கியமானதை யாருண்டாலும் செய்யும்.
உடம்புக்கு இப்போ வேற வருத்தங்கள் எல்லாருக்கும் இப்போ என்னென்ன வருத்தம் வருதுன்னு தெரியாமல் இருக்குது. டாக்டர்கிட்ட போனால் அந்த வருத்தம் இந்த வருத்தம் கண்ட வருத்தம் எல்லாத்தையும் சொல்கிறாரு. அப்போ நீங்களும் எல்லாரும் இதுவரை பின்பற்றினீங்கன்னா ஆரோக்கியமாக இருக்கலாம். என்ன?
ம் ஆரோக்கிய தோசை.
ஓகே, ஆரோக்கிய தோசை.
பயறு, உளுந்து, கவுப்பி, கடலை, பருப்பு, வெந்தயம் இந்த எல்லாத்தையும் முதல்ல வடிவாக கழுவிட்டு ஊற வைக்க போகிறேன். ஊற வச்சது எல்லாம் ஊறிட்டது. இப்போ நான் அதை எடுத்து அரைக்க போகிறேன். அரைக்கிறதுக்கு ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் மூணு பச்சை மிளகாயும் ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகமும் கொஞ்சம் நேற்று காய்ச்சின நேற்று அவிச்ச சோற்றில் ஒரு கைப்பிடி சோறும் போட்டு இதை அரைச்சி எடுக்க போகிறேன். அரைச்சி எடுத்து போட்டு உடனேயே இது தோசை சுடலாம். புளிக்க வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது புரோட்டீன் தோசை தான். இதுக்கு ஒரு கொஞ்சம் உப்பும் போட்டு இப்போ கிரைண்ட் பண்ணி எடுக்க போகிறேன் நான்.